மூச்சை கவனிச்சா உலக காரியம் சித்தியாகும், அப்புறம் எண்ணங்கள் கவனிச்சா ஞானம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
எண்ணங்களை கவனிச்சா என்ன ஆகும்? முதல் கேள்வி யூடியூப்ல வருது, நீங்க பாத்துட்டீங்க, கேக்குறீங்க. யூடியூப்ல எண்ணங்களை கவனிச்சா ஞான சித்தியாகும், மூச்சை கவனிச்சா உலக சித்தியாகும் சொல்றான்.
சொல்றாங்க.
ரெண்டுலையுமே எண்ணங்களை கவனிச்சா என்ன ஆகும்? யாராவது எண்ணங்களை கவனிச்சிருக்காங்களா? யூடியூப்ல போடுறாங்க, அவங்களை கேள்வி கேளுங்க, என்ன ஆகும்? என்ன ஆகும்?
எண்ணங்கள் கவனிச்சா இந்த அது எண்ணமற்ற நிலைக்கு போகும்.
எண்ணம் மட்டும் நிலைக்கு போதா?
ஆமா.
நிறுத்திக்கோ. மூச்சை கவனிச்சா என்ன ஆகும்?
மூச்சை கவனிச்சா எண்ணமற்ற நிலை தான் போகுது.
ரெண்டும் ஒண்ணுதான் சார். வளரும் சார்.
ம்.
எதை கவனித்தாலும் மனம் சைலண்ட் ஆகும்.
ம்.
சைலண்ட் ஆயிடுச்சுன்னு காரிய சித்தி, மனோசக்தி தேக்கி வைக்கப்படும்.
சரி.
உங்க செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பேட்டரி போட்டு 100% ஏற்றிட்டா ஃபுல்லா பண்ணலாம். அது பேட்டரி அது இது பண்ணணும், ஷட் டவுன் பண்ணணும். நிறைய பேர் ஆன்ல போடுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சார்ஜ் போடும்போது உங்க பேட்டரியை லைஃப் வர மாட்டேங்குது. ஏன் மனுஷன் செத்துடுறான்? இதுதான் பேட்டரியா தான். ஏன் லைஃப் வரலன்னா, நைட்ல வந்து செல்லு ஆஃப் பண்ணிட்டு சார்ஜ் போடணும், அப்புறம் ஆன் பண்ணணும்.
ம்.
அது லாங் லைஃப் ஒரு பேட்டரி. நீங்க ஆன்லேயே சார்ஜ் பண்ணும்போது அது கொஞ்சம் லைஃப் செலவு பண்ணிட்டே இருக்கும், சார்ஜ் ஏறினே இருக்கும், அது உள்ள ஓடினே இருக்கும்ல, எல்லா சாமானும் வந்துடும்.
சாப்பிட்டு
அது சீக்கிரமா போயிடும், பேட்டரி போயிடும். ஷட் டவுன் பண்ணணும். நீங்க மூச்சை கவனிச்சாலும் ஷட் டவுன் ஆயிடும், எண்ணங்களை கவனிச்சாலும் ஷட் டவுன் ஆயிடும், சார்ஜ் ஏறும். அதை ஞானத்துக்கு பயன்படுத்தினா ஞானம் கிடைக்கும், உலகத்துக்கு பயன்படுத்தினா உலகம் கிடைக்கும். அவ்வளவுதான். கத்தியை தீட்டிட்டாங்கன்னா பழத்தை அறியலாம், கத்தியால குத்தலாம், எதுக்கு பயன்படுத்திக்கலாம். மனம் சைலண்ட் ஆகணும், அதுக்கு தியானம். ஃபுல்லா ஷட் டவுன் ஆகும். மூச்சை கவனிச்சா எண்ணங்கள் வராது, எண்ணம் நிறைய வரும். கவனிக்க கவனிக்க மூச்சு நிற்கணும், ஜீரோ ஆயிடும். எண்ணங்களை கவனிச்சாலும் ஜீரோ ஆயிடும். ஜீரோ ஆயிட்டான்னா ஃபுல் சார்ஜ் ஷார்ப் ஆயிடும். இப்போ இவன் ஞானத்துக்கு ட்ரை பண்ணாலும் ஞானம் கிடைக்கும், உலகம் ட்ரை பண்ணா உலகம் கிடைக்கும். இது அந்த மாதிரி ஞானத்துக்கு தனி தியானமும் உலகத்துக்கு தனி தியானமும் கிடையாது.
ஆ.
ரெண்டு பேருமே கடவுள் நம்பிக்கை இருந்தா தான் அடைய முடியும். நான் செய்யறேன்ற எண்ணங்களை கவனிச்சாலும் ஜீரோவானா ஞானம் வராது. நான் செய்யறேங்கிற வாசியை கவனிச்சாலும் மனசு ஜீரோவானா உலக சித்தி ஆகும். கடவுள் செய்யற இந்த பேருண்மையை அடிப்படையா வச்சு இவ மூச்சை கவனிக்கிறதோ எண்ணங்கள் ஏதோ ஒரு வகையில மனசை ஜீரோவாக்கிட்டான்னா ஃபுல் பவர் ஏறும். மனசு ஷட் டவுன் ஆயிடுதா, ஃபுல் சார்ஜ். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணிட்டீங்கன்னா பிரமாதமா இருக்கும், லாங் லைஃப். ஏன் சீக்கிரம் செத்துறாலும் இதான் காரணம். இப்ப நான் பேசுறதெல்லாம் புரியுதா? செல்லுக்கு சார்ஜ் எல்லாம் புரியுதா? அதான் பதில்.